குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. பொதுவாக பேரண்ட்ஸுக்கு தன்னுடைய மகன் அல்லது மகளினுடைய ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கறதுக்கோ அல்லது திருமண காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கறதுக்கோ ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகும்போது ஜோதிடர்களை பார்த்து கேட்கக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, முதல்ல எனக்கு என்னுடைய குழந்தைக்கு எந்த பக்கம் இருந்து வரன் வரும், எந்த திசையிலேருந்து வரன் வரும், கல்யாண யோகம் வந்தாச்சா, வியாழ நோக்கம் அதாவது குருபலம் வந்தாச்சா, வியாழ நோக்கம் வந்தாச்சா, அது ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுக்கும் ஒரே பதில் தான். குருபலம்னாலும் வியாழ நோக்கம்னாலும் ஒன்று தான். அப்போ எந்த திசையிலிருந்து பொண்ணு வரும் அல்லது மாப்பிள்ளை வரும், குருபலம் வந்தாச்சா, ராகுகேது தோஷம் செவ்வாய் தோஷம் ஏதாவது இருக்கா, எந்தெந்த நட்சத்திரம் என் குழந்தையோட நட்சத்திரத்துக்கு பொருந்தி வரும், எந்தெந்த நட்சத்திரத்தை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்விகள் கேட்பாங்க. அதே போல் வரக்கூடிய வரனுக்கு என்ன தொழில் செய்துட்டு இருப்பாங்க, அதே போல் கூட பிறந்தவங்க யாராவது இருப்பாங்களா, இல்லை தனியாக இருக்கக்கூடிய பையன் ஒத்த பையனாக தான் இருக்குமா இல்லை ஒத்த பொண்ணாக தான் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே ஜென்ரலாக கேட்டாலும் முக்கியமாக எந்த திசையிலிருந்து வரன் வரும், எந்த திசையிலிருந்து வரன் வரும், நான் எந்த திசையை ஃபோக்கஸ் பண்ணி வரனை தொலாவுறது, கிழக்கியா தெற்கியா மேற்கியா வடக்கியான்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த திசையை ஃபோக்கஸ் பண்ணி அங்கே ஏதாவது வரன்கள் இருக்குதா அப்படின்னு தேடி தொலாவி சிம்பிளாக ஈஸியாக முடிச்சு வைக்கலாம். ஒரு ஃபில்ட்ரேஷன், இந்த திசையிலேருந்து தான் வரன் அமையுது அப்படிங்கும்போது அந்த திசையில மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திசையிலேருந்து வரன் கிடைக்க போது சீக்கிரமாக முடிக்க போகிறீங்க எல்லா திசையிலும் தொலாவுறதை விட. ஸோ அப்போ எந்த திசையிலேருந்து வரன் வருது அப்படிங்கிறத பர்டிகுலராக முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இது ஜோதிடரை பார்த்து பெற்றோர்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை கேட்குறாங்க திருமண காரியங்களின் போது. அதே போல் வரன் அமையும் போதும் இந்த வரன் ஓகே அப்படின்னு நான் பொருத்தத்துக்கு சொன்னாலும் ரெகுலராக பார்க்கக்கூடிய கிளைண்ட்டு, சாமி நீங்கள் இந்த திசையிலேருந்து வரேன்னு சொன்னீங்க, அதே மாதிரி வந்துருச்சு, அந்த வரன் தான் பொருத்தமாக இருக்குது, மற்றதெல்லாம் நீங்கள் கழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது லாங் டைம் ஸ்டார்டிங்கில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் லாங் டைம் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த திசையில் மட்டும்தான் வரனே தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சரி, இது எப்படி நம்ம ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிறது? எல்லாமே ஜோசியர்கிட்ட கேட்க முடியுமா? நம்ம எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு வேணும் இல்லையா? ஸோ இதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, நிறைய கணிதங்கள் இருக்குது, நிறைய விஷயங்களை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் அல்லது தொண்ணூறு சதவீதம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ரூல்லையே கரெக்டாக வந்துடும். பெரிய கணிதம் போடாமல் பெரிய கணிதம் போடாமல் இந்த திசை தான்ப்பா, இதுக்குள்ளதான்ப்பா அமையும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிற மாதிரி சில நுணுக்கங்கள் இருக்குது, அதைத்தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரிங்களா? கணிதம் இல்லாமல் நம்மளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பேரண்ட்ஸே இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா பையனோட ஜாதகம் இப்படி இருக்குதா, பொண்ணோட ஜாதகம் இப்படி இருக்கா, சரி ஓகே இந்த திசையிலேருந்து தான் அமையும், நம்ம அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுவீங்க. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் குழந்தைகளுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகம் எடுங்க. நான் சொல்லக்கூடிய விதி உங்களுக்கு முதல்ல பொருந்தி வருதான்னு பாருங்க. உங்களுக்கு ஆக்சுவலாக வரன் அங்கிருந்து தான் அமைஞ்சுதா, இந்த திசையில தான் இருந்ததா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்கு பொருந்தி வரும் பட்சத்தில் உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். ஆமாம் சார் சொல்றது கரெக்டு தான், இப்போ வரனுக்கும் இதே மாதிரி தான் இமு பையனுக்கும் இதே மாதிரி தான் வரன் அமையும் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான தேடுதலோடு அந்த வேலைகளை செய்வோம் இல்லையா? சரி ஓகே. இது எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்போது, இது ஆண் ஜாதகத்துக்கு தனியாக பெண் ஜாதகத்துக்கு தனியாக பார்க்கணும். ஆணுக்கு தனியாக பெண்ணுக்கு தனியாக பார்க்கணும். இது வந்து லக்னம் தேவையில்லை, நம்மளுக்கு லக்னம் தேவையில்லை. ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் தேவையில்லை, எங்கே இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் தேவையில்லை. சரிங்களா? ரெண்டே ரெண்டு கிரகம் தான். ஆண் ஜாதகத்துக்கு சுக்கிரன், பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய். ஆண் ஜாதகத்துக்கு சுக்கிரன், பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதுலேயே எண்பது சதவீதம் சரியாக வந்துடும். இப்போ ஏதாவது ஒரு மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் லக்னம் ஏழாம் அதிபதி நோக்கி போக வேண்டியதாக இருக்கும். இதுலேயே எண்பது சதவீதம் வந்துடும். ஃபர்ஸ்ட் இதை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துக்கு வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து அமையும்னு நம்ம பார்க்க போகிறோம். சார்ட் வந்திருக்கும், அந்த திசைகளை சொல்லக்கூடிய அந்த சார்ட் ராசி கட்டம் வந்திருக்கும், அதை பார்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இந்த ராசி கட்டத்தை அப்படியே நீங்கள் மைண்டில் உள்வாங்கிட்டு ஒரு பையனோ உங்கள் பையனோட ஜாதகத்தில் அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறார், எந்த கட்டத்தில் இருக்கிறாருன்னு பாருங்க. சுக்கிரன் எந்த கட்டத்தில் இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த கட்டத்திற்கு அடுத்த கட்டத்தில் என்ன திசை எழுதியிருக்கோம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஒன். அந்த திசை தான் நோட் பண்ணிக்கலாம். அந்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்தில் என்ன திசை இங்கே எழுதி வைக்கிறனோ அந்த சார்ட்டில் வந்திருக்கு, அடுத்து அது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த திசையில தான் வரணும் அமையும். அதற்கு அடுத்தாப்புல மூன்றாவது கட்டம் இருக்கு, சுக்கிரன் இருக்கிற கட்டம், அதுக்கு அடுத்த கட்டம், அதுக்கு அடு அதுக்கு அடுத்த கட்டம், மூணாவது கட்டம் இருக்கு இல்லையா? ரெண்டாவது மூணாவதையும் சேர்த்தும் போது ஒரு ஒரு முனை கிடைக்கும். ஸோ அது என்ன திசைன்னு பாருங்க. ஸோ இந்த ரெண்டு திசையில தான் வரணும் அமையும். இது எண்பது சதவீதம் ஒத்து வந்துடும். இப்போ எடுத்துக்காட்டுக்கா எடுத்துக்காட்டுக்கா நல்லா பாருங்க. எடுத்துக்காட்டுக்கா உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மீனத்துல உச்சமா இருக்குதுன்னு வைங்க. மீன ராசினா உங்களுக்கு அதுல கொடுத்துருப்பேன், வடக்குன்னு எழுதியிருப்பேன். மீன ராசிக்கு வடக்குன்னு எழுதியிருப்பேன். கார்னர் ராசி அது. நீங்க வலதுபுறமா எண்ணி வரும்போது முதல்ல இருக்கிறது மீனம் தான் வரும்.
அப்போது அந்த இடத்துல சுக்கிரன் இருக்குதுன்னு வைங்க. மீன ராசியில சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நீங்கள் பாருங்கள், மீனம் வடக்குன்னு எழுதியிருப்பேன். அப்போது அதைவே பார்த்துக்கணும், நோட் பண்ணிக்கணும். மீனம் வடக்குன்னு எழுதியிருந்ததுன்னா இப்போ மீன ராசியில சுக்கிரன் இருக்கார் அப்படிங்கிறதுனா மீனத்துக்கு ரெண்டாவது ராசி என்னங்க? மேஷம் இல்லையா? மீனத்துக்கு ரெண்டாவது ராசி மேஷம்னு எழுதியிருப்பேன். மேஷம் கிழக்குன்னு எழுதியிருப்பேன். அப்போது உங்களுடைய ஜாதகத்திற்கு சுக்கிரன் மீன ராசியில் இருந்தால் வரக்கூடிய வரன் கிழக்கு திசையிலிருந்து வரும், கிழக்கு திசையிலிருந்து வரும். அடுத்ததா கிழக்குக்கு அப்புறம் என்ன இருக்குது? மேஷத்துக்கு அப்புறம் ரிஷபராசி இருக்கா? ரிஷபராசிக்கு தென்னுன்னு போட்டிருப்பேன், தெற்குன்னு போட்டிருப்பேன். அப்போ தென்கிழக்கு, தென்கிழக்கு. அப்போ ஒன்று கிழக்கு திசையா இருக்கணும், இல்லைன்னா தென்கிழக்கு திசையா இருக்கணும். இந்த ரெண்டு திசைகளில் தான் வாழ்க்கை துணை அமையும், வரன் அமையும். இது ஒரு ஆணுடைய ஜாதகத்திற்கு. இது இப்படி தான் பார்க்கணும், சிம்பிள். இதே ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா பாருங்க. பெண்ணுடைய ஜாதகமாக இருக்கு இருக்கிற பட்சத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எங்க இருக்குதுன்னு பார்க்கணும். செவ்வாய் எங்க இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ செவ்வாய் நின்ற ராசிக்கு இரண்டாவது ராசி என்ன திசையை சொல்லுதோ அது வாழ்க்கை துணை வரக்கூடிய திசை. கூடுதலாக கூடுதலாக பார்க்கும்போது மூன்றாவது ராசியும் இரண்டாவது ராசியும் இணைக்கும் போது என்ன திசை கிடைக்குதோ அது வாழ்க்கை துணை வரக்கூடிய திசை. சிம்பிள், அவ்வளோதான். இப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருக்குதுன்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு சொன்னாதான் நம்மளுக்கு புரியும் இல்லையா? எடுத்துக்காட்டு பார்த்துருவோம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் மகர ராசியில மகர ராசியில செவ்வாய் இருப்பார். பாருங்க, மகரம்னு போட்டிருப்பேன், தெற்குன்னு எழுதியிருப்பேன். பாருங்க, மகரம் போட்டு தெற்குன்னு எழுதியிருப்பேன், அதான் மகர ராசி. இப்போ மகர ராசியில செவ்வாய் இருக்கிறார். பெண்ணுடைய ஜாதகத்துக்கு பார்க்குறோம், அதனால செவ்வாய் எடுக்கிறோம். ஆணுடைய ஜாதகம்னா சுக்கிரன் எடுக்கணும். பெண்ணுடைய ஜாதகம் கட்டி செவ்வாய் எடுக்கிறோம். செவ்வாய் நிற்கிறது மகரத்தில் இருக்குது. இப்போ மகரத்திலிருந்து இரண்டாவது ராசி என்ன? கும்பம். கும்பம் என்ன திசையை குறிக்குது அப்படின்னு பார்க்கணும். கும்பம் மேற்கு திசையை குறிக்குது. கும்பம் மேற்கு திசையை குறிக்குது. அதே போல மகரத்திலிருந்து மூன்றாவது ராசி என்ன ராசின்னு பார்க்கணும். மூன்றாவது ராசி என்னவா வருது? வடக்கா வருது. வடக்கு வடக்கு மீனம் வடக்கு அப்படின்னு எழுதியிருப்பேன். அப்போ ஒன்று மேற்கு திசையிலேருந்து வரன் வரணும், இல்லைன்னா வடமேற்கு, ரெண்டையும் இணைச்சிக்கணும். வடமேற்கு, மேற்கு அப்படிங்கிறத இங்கே பிரதானமாக பார்க்க வேணும். மேற்கு அப்படிங்கிறத பிரதானமாக பார்க்கணும், அதற்கு அடுத்து இருக்கிறத இணைச்சிக்கணும். வடமேற்கு திசை. இப்போ மேற்கு வடமேற்குல தான் வரன் அமையும். இந்த திசையில நீங்கள் தேட ஆரம்பித்தா கண்டிப்பாக சீக்கிரமாக வரன் அமையிறதுக்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறது சொல்லிடணும். இப்போ இதெல்லாம் ஓகே. ஆனால் இதில் ஒரு பெரிய சூட்சமம் இருக்குது. இங்கே தவறி போகிறதுக்கு ஒரு பெரிய சூட்சமம் இருக்குது. என்னன்னு பாருங்க, நல்லா பாருங்க. இந்த ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது குழந்தை எங்கே பிறந்திருக்குதோ, ஆணுடைய ஜாதகம் சுக்கிரனை பார்க்குறோம், சுக்கிரனுக்கு ரெண்டு மூணு திசைகளை சேர்த்து சொல்கிறோம். பெண்ணுடைய ஜாதகத்துக்கு செவ்வாய் பார்க்குறோம், செவ்வாய் நின்ற ராசிக்கு ரெண்டு மூணு திசைகளை சேர்த்து சொல்கிறோம். அந்த பக்கம் தான் வரன் அமையின்னு சொல்கிறோம். சிம்பிளாக முடிஞ்சிருது. ஆனால் இங்கே ஒரு குழப்பம் என்ன ஆகும் தெரியுங்களா?
பையன் பிறந்தது கேரளாவில் பிறந்திருப்பான், வளர்ந்துட்டு இருக்கிறது சென்னையில் வளர்ந்துட்டு இருப்பான். சென்னையில் ஜோசியம் பார்க்க வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ சென்னையிலிருந்து நம்ம திசையை சொல்லிடுவோம். அப்போ அங்கே குழப்பி போயிடும். இந்த திசை எப்படி எடுக்கணும்னா, பிறந்த இடத்திலிருந்து, அந்த குழந்தை பிறந்த இடத்திலிருந்து மேற்கு திசையா, கிழக்கு திசையா, வடக்கு திசையா, தெற்கு திசையா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். குழந்தை இந்த இந்த இடத்துல பிறந்திருக்குது, அந்த பிறந்த பூர்வீக இடத்திலிருந்து, பிறந்த இடத்திலிருந்து தெற்கு திசைக்கு, பிறந்த இடத்திலிருந்து வடக்கு திசையில வரன் அமையும் அப்படிங்கிறத சொல்லணும். ஆல்ரெடி வசிச்சுட்டு இருக்கிற இடம் பேசவே பேசாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வசிச்சுட்டு இருக்கிற இடத்த மறந்துடணும். ஜாதகம்னு எடுத்தா பிறந்த இடம் அப்படிங்கிறத முக்கியப்படுத்தணும். பிறந்த இடத்திலிருந்து இந்த பக்கம் தான் வரன் வரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. சிம்பிளாக இவ்வளோதான் மேட்ரு. அதை தான் நம்ம ஒரு சார்ட் போட்டு மேஷ் மேஷம்னா கிழக்கு, ரிஷபம்னா தெற்கு, மிதுனம்னா மேற்கு, கடகம்னா வடக்கு அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்படி பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு திசையை கொடுத்துருக்கோம். சிம்பிளாக நீங்கள் நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம் எங்கிட்டிருந்து வாழ்க்கை துணை வருது அப்படின்னு. முதல்ல உங்களுடைய ஜாதக, திருமணமானவங்க முதல்ல உங்கள் ஜாதகத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சரியாக வருதா, நீங்கள் பிறந்த இடத்துலேருந்து இந்த திசையில தான் உங்கள் வரன் வந்தாங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது சரியாக வரும் பட்சத்தில் அடுத்ததாக உங்களுடைய குழந்தைகளுக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக சரியாக ஒரு எண்பது சதவீதம் சரியாக வரும். அப்போ மீதி இருபது சதவீதம் எப்படி சார் தப்பி போகுது அப்படின்னா பாருங்கள், இங்கே தான் ஒரு குழப்படி இருக்குது. ஏழாம் அதிபதி நின்ற ராசியை எடுக்கணும். ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஏழாம் அதிபதி நின்ற ராசியை எடுக்கணும். அது இந்த இருபது சதவீதத்தை ஃபில் பண்ணுது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப உள்ளே போக வேண்டாம். சுக்கிரன் செவ்வாய் இதோட நிப்பாட்டிக்கலாம், எண்பது சதவீதம் இதுலேயே வந்துடும். ஓகே, இது மாதிரி திருமணம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து பதிவு பண்ணலான்னு இருக்கிறேன். எல்லாரும் பார்த்து பயன்படுத்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.